بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، عليه صلاة الله، عليه صلاة الله، لا إله إلا الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் சார அலா நஹ்ஜில் யௌமித்தீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் கருணையால் புனித ரமலான் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இது அல்லாஹ்வின் மகத்தான நிஅமத், மகத்தான அருள்கொடை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அடியார்களுக்கு செய்யக்கூடிய அருள்கொடைகளில் மிக முக்கியமான ஒன்று அவனை வணங்கும் சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி தருவது. நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ரமலானை ரமலானை அடையாமல் எத்தனையோ நபர்கள் நம்மை விட்டும் பிரிந்து விட்டார்கள். சென்ற ரமலானை அடைந்தவர்கள் எத்தனையோ பலர் இந்த ரமலானில் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த பாக்கியத்தை தந்திருப்பதற்காக நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். காரணம், இந்த ரமலானை நாம் பெற்றிருப்பது சென்ற ரமலானிலிருந்து இன்று வரை செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகிறது. ரமலானை பெறுவதே பாவ மன்னிப்பாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலான் இலா ரமலான் கஃபாரத்துல் லிமா பைனஹுமா. ஒரு ரமலான் இன்னொரு ரமலானுக்கு பாவ பரிகாரமாக அமைகிறது. இதா உஜுத்துனிபத்தில் கபாயிர், பெரும்பாவம் தவிர்ந்து கொள்ளப்பட்டால், பெரும்பாவம் தவிர்ந்து கொள்ளப்படும் போது இந்த ரமலானே பாவ மன்னிப்பாக இருக்கிறது என்றார்கள். ரமலானை அடைவதே நியமத். இதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ரமலானை அடைவதே பாக்கியம்தான். ரமலானை அடைந்து விட்டாலே ஒரு வருட பாவ மன்னிப்பு கிடைத்து விடுகிறது. நம்முடைய பதினோரு மாதங்கள் முறையாக இருந்திருந்தால். இது நல்ல மக்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், அல்லாஹ் வழங்கிய மகத்தான நியமத். ஆனால் இதை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம், இந்த ரமலானை எப்படி நாம் சீராக அமைக்கப் போகிறோம் என்பதுதான் நமக்கு முன்னர் நிறுத்தப்பட வேண்டிய மிக முக்கியமான கேள்வி. காலங்கள் கடந்து செல்கின்றன. வாழ்க்கையில் எத்தனையோ பல ரமலான்கள், ஆனால் அந்த ரமலான்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ரமலான் இன்னொரு ரமலானில் நம்மை முன்னேற்றத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறதா என்று நாம் பார்த்தால் அதில் மிக சொற்பமானவர்களை தவிர பெரும்பாலான மக்களுடைய வாழ்க்கையில பலவீனத்தை தான் நாம் காண முடியும். காரணம், நம்மிடத்தில் ரமலானை பயன்படுத்துவதற்கென ஒரு திட்டமிடுதல் இல்லை. திட்டமிடுதல் இல்லாமல் போனதற்கு காரணம், அந்த ரமலானில் நாம் கடைபிடிக்கக்கூடிய இபாதத்துகளின் பட்டியல் நம் முன்னர் இல்லை. இந்த ரமலானில் நாம் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் எதிர்பார்க்கிறது, இந்த ரமலானில் நான் கடைபிடிக்க வேண்டிய அம்சங்கள் எல்லாம் என்ன என்ற பட்டியல் ஒவ்வொரு முஸ்லிமிலும் மனதிலும் தொங்கவிடப்பட வேண்டும். அவனுடைய வீட்டில் அச்சிடப்பட்டிருக்க வேண்டும். அதை அவன் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு வாரமும் அவன் அதை பரிசீலனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த நாளில் இந்த வணக்கம் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறதா, அது எந்த அளவிற்கு, அதில் என்ன குறை என்ன நிறை என்று ஒவ்வொரு பொழுதும் அவனுடைய வாழ்க்கையில் பொன்னான பொழுதாக அவன் நிறைவு செய்ய முயற்சி செய்ய வேண்டும் என்றால் இந்த ரமலான் வணக்க வழிபாடுகள் பட்டியல் அவனுக்கு மிக முக்கியமானது. ஒரு இடத்திற்கு செல்கின்றோம், ஒரு சுற்றுலா தலத்திற்கு செல்கின்றோம். இந்த ஊரில் பதினெட்டு இடங்கள் பார்ப்பதற்கு இருக்கிறது. நாம் தங்க முடியும் நாள் நமக்கு தரப்பட்ட அந்த அனுமதி விசாவோ அல்லது அந்த டூரிசம் அழைத்து செல்வோர்களோ நமக்கு தரும் இந்த கெடு மூன்று நாட்கள் தான் என்ற இந்த இரண்டையும் வைத்துவிட்டு இந்த பதினெட்டு இடங்களை மூன்று நாட்களில் எப்படி பார்ப்பது? முதல் நாள் எந்த இடத்திற்கு செல்கிறோம், அதற்கு எவ்வளவு நாள் தரப்போகிறோம், எவ்வளவு நேரம் தரப்போகிறோம், இரண்டாவது நாள் எந்த இடம், அதற்கு எவ்வளவு நேரம் என்று, மூன்றாவது நாள் என்ன என்று ஒரு மனிதன் பங்கிட்டால் நிச்சயமாக அவன் அதை வெற்றி மகிழ்ச்சிக்குரிய சுற்றுலாவாக அவன் ஆக்கிக் கொள்வான். அதை பங்கிடாதவன் அங்கு சென்றும் தூங்கிக் கொண்டிருந்தான் என்றால் அது சுற்றுலாவிற்கு என்னதான் அர்த்தம் இருக்க முடியும்? இது இந்த உலகத்து வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களுக்கு திட்டமிடல் இருக்கிறது. ஒரு சந்தோஷமான நாள் வருகிறது, திருமணம் வருகிறது, வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான நாள், அதற்கென ஒரு திட்டமிடல். யாரை அழைக்க வேண்டும், எப்படி அழைக்க வேண்டும், வீடு எப்படி இருக்க வேண்டும், உணவு எப்படி இருக்க வேண்டும், அந்த ஒரு நாளில் எப்படியெல்லாம் தம்முடைய நடவடிக்கைகளும் நம்மையும் நம்முடைய சுற்றத்தாரும் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு திட்டமிடல் இருக்கிறது. அது மிக சந்தோஷமாக கழிகிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய மகத்தான நியமத்தாக நாம் அடையக்கூடிய இந்த ரமலானில் என்னென்ன திட்டத்தை நாம் வகுத்து வைத்திருக்கிறோம், இதற்கு முன்னர் சென்ற ரமலானில் இப்படி வகுத்தோமா, அதற்கு முன்னர் தான் எதுவும் இருந்ததா என்று ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். சரி, இதற்கு முன்னர் எப்படி நாம் நம்முடைய ரமலானை கழித்தாலும் அதில் நாம் செய்த குறைகளை அல்லாஹ் மன்னிக்கவும், அதில் செய்த சில இபாதத்துகளுக்கு நிறையாக கூலியை தரவும் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த தவறுக்கு நாம் மன்னிப்பை வேண்டுவோம். ஆனால் இந்த ரமலான் சென்ற ரமலானை போன்று கழியக்கூடாது. அதைவிட மிக பலனுள்ளதாக நிச்சயமாக இதை நாம் ஆக்கியே தீர வேண்டும் என்ற முடிவு ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்க வேண்டும். இந்த முடிவு மிக முக்கியமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை போன்று, இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மானவா. ஒவ்வொரு அமல்களும் செயல்களும் அவனுடைய எண்ணத்தை பொறுத்தே அமைகின்றன. அவன் நாடியதுதான் அவனுக்கு கிடைக்கிறது. எண்ணமே வாழ்வு என்ற அடிப்படையில் எண்ணம் இருக்க வேண்டும். இந்த ரமலான் முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு உறுதியான முடிவு நமக்கு இருக்க வேண்டும். இது முதல் விஷயம். நம்முடைய திட்டத்தில் மிக முக்கியமானதும் நம்முடைய பட்டியலில் மிக முதன்மையானதும் எண்ணம் தான். நான் இந்த ரமலானை முறைப்படுத்த வேண்டும் என்ற உறுதியான முடிவு. அதற்கு பிறகு ஒரு பட்டியலை நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும். இதில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் எல்லாம் என்னென்ன, செயல்பாடுகள், வணக்க வழிபாடுகள், நம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க மாண்புகள், இவைகளெல்லாம் என்னென்ன என்ற பட்டியல் தயாரிக்கப்பட வேண்டும். முதன்மையாக நோன்பு. இந்த நோன்பு நாம் இருபத்தி ஒன்பதோ முப்பதோ இந்த மாதம் முழுக்க நாம் நோன்பு நோற்க வேண்டும். பொடுபோக்கு இருக்கக்கூடாது. அல்லாஹ் விதித்த சலுகையை தவிர நம் தரப்பிலிருந்து இதை நாம் பாழாக்க கூடாது என்ற ஒரு உறுதியான முடிவு நோன்பு விஷயத்தில் இருக்க வேண்டும். அதே போன்று தொழுகை, இரவு தொழுகை பேணப்பட வேண்டும். இரண்டாவதாக இரவு தொழுகை என்றால் அல்லாஹ் வருடம் முழுக்க தொழுகையை ஏற்படுத்தி இருக்கிறான். ஆனால் ரமலானில் மட்டும் அல்லாஹ் அதற்கு மகத்தான சிறந்த முக்கியத்துவத்தை அல்லாஹ் அதற்கு தருகிறான். எனவே ரமலானில் இரவு தொழுகையை நாம் பேண வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்களே, அதனுடைய அழகை பற்றியும் நீளத்தை பற்றியுமா நீங்கள் கேட்கிறீர்கள் என்று சொன்னார்கள். இரவு ஆரம்பித்தால் தஹஜ்ஜத் வரைக்கும் அவருடைய தொழுகை நீண்டு கொண்டிருக்கும். ஃபஜ்ரை பயப்படும் வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் வீங்க தொழுது கொண்டிருப்பார்கள். இதே போன்றுதான் ரமலான் அல்லாத மாதங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகை இருந்தது என்ற ரீதியை வைத்து பார்க்கும் போது அங்கு தொழுகை இரவு நேரம் அதிகமாக தொழுகையை கழிக்கப்பட்ட நேரமாக இருக்க வேண்டும், தொழுகையில் கழிக்கப்பட வேண்டும். நாம் எண்ணிக்கையில் சண்டையிட்டுக் கொண்டு கூட்டல் குறைத்தல் என்று சொல்லி இதில் நாம் சண்டையிட்டுக் கொண்டிருக்காமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் எட்டு ரக்காத் அங்கு அமுல்படுத்தப்பட்டால், பத்து ரக்காத் அங்கு அமுல்படுத்தப்பட்டால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முறையில் அவர்கள் காட்டிய அடிப்படையில் அமுல்படுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான ஒன்று. அதனுடைய கூலியும் மகத்தானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, யார் இரவு நேரத்தில் ரமலான் என்று வணங்குகிறாரோ அவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற அடிப்படையில் தொழுகை பேணப்பட வேண்டும். மூன்றாவதாக குர்ஆன் ஓதப்பட வேண்டும். குர்ஆன் ஓதப்பட வேண்டும். இது ஷஹருல் குர்ஆன், இது ஷஹருல் கியாம், இது ஷஹரு சியாம். இது நோன்புடைய மாதத்தை போன்று, இரவு வணக்கத்துடைய மாதத்தை போன்று இது குர்ஆனுடைய மாதம். குர்ஆனுக்கும் குர்ஆன் தான் இந்த ரமலானின் மணிமகுடம். ஒட்டுமொத்த ரமலானே லைலத்துல் கத்ரை வைத்து சிறப்பை பெறுகிறது. லைலத்துல் கத்ரோ குர்ஆனை வைத்து சிறப்பை பெறுகிறது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராகமா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லும் போது லைலத்துல் கத்ர், இது எப்படிப்பட்ட லைலத்துல் கத்ர் தெரியுமா? இது இந்த மாதம், இதில் தான் குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம். இது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. இது ஜிப்ரீலும் மலக்குமார்களும் வருகை தரக்கூடிய மகத்தான இரவு. அல்லாஹ்வின் அமைதியை பெற்றுத்தரும் அந்த இரவு. ஃபஜ்ர் வரை இது நீடிக்கும், அந்த அமைதி நீடிக்கும் இந்த இரவு என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே லைலத்துல் கத்ரை புகழ்ந்து சொல்கின்றான் என்றால், அது முபாரக்கான இரவு என்று மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான் என்றால் அது குர்ஆனின் வைத்துத்தான். அந்த குர்ஆனுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அதிக தொடர்பு இருந்தது. ஓதிக்கொண்டே இருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காமிக்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதை கேட்க, இப்படியே குர்ஆன் இப்படியே ரமதான் முழுக்க கழிந்தது. இப்படியே தான் ரமதான் கழிந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குர்ஆன் ஓதுவதிலும் ஓதை கேட்பதிலும் ரமதானை கழித்திருக்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு மகத்தான பாக்கியம். அந்த பாக்கியத்தை நாம் இழந்து விடக்கூடாது. இன்று ஒரு மிகப்பெரிய இடைவெளியை பார்க்கிறோம். குர்ஆன் சுன்னா என்று பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியிலும் கூட இந்த பலவீனம் இருக்கிறது. குர்ஆனை ஓதுவதில் அவர்கள் அக்கறை காட்டுவதில்லை. ஏதோ பேருக்கு சில சில நாட்கள், சில வரிகள், சில வசனங்கள், சில அத்தியாயங்களை முடித்துக் கொண்டு ரமலானில் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறோம் என்ற திருப்தி நிச்சயமாக ஒரு பரிதாபப்படக்கூடிய திருப்தி தான். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அன்று வரைக்கும் இறங்கிய வசனத்தை ஒவ்வொரு ரமலானிலும் ஓதி முடித்திருக்கிறார்கள்.
அப்படியானால் இறுதி ரமலானில் முழுமையாக குர்ஆன் ஓதி முடிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகக்கூடிய அந்த வருடத்திலே மூன்று தடவை சரிபார்க்கப்பட்டது, மூன்று தடவை குர்ஆன் ஓதி முடிக்கப்பட்டது என்றால் நாம் குறைந்தது ஒரு தடவையாவது குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டும். இது நம்முடைய ரமலான் மாத செயல் திட்ட பட்டியலில் இடம்பெற வேண்டும். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை துஆவுடைய மாதமாக ஆக்கியிருக்கிறான். துஆவுடைய மாதமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இதில் கேட்கப்படக்கூடிய துஆக்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மகத்தான மதிப்பு இருக்கிறது. எனவே அந்த துஆக்களை நாம் இலகுவாக, அதை மிக லேசாக நாம் நினைத்து விடக்கூடாது. குறிப்பாக நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் இருக்கும் அந்த துஆ, அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட துஆ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். நோன்பு திறக்கும் அந்த நேரத்தில் உள்ள பரபரப்பால் உணவு வகைகளை சரிபடுத்தக்கூடிய, அதை முறைப்படுத்தக்கூடிய ஒரு வேலைகளில் நாம் ஈடுபட்டு கொண்டு நாம் துஆவை விட்டுவிடக்கூடாது. உணவு அருந்த வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது மாற்று கருத்தில்லை. ஆனால் அவைகளெல்லாம் நோன்பு திறப்பதற்கு சற்று நேரங்களுக்கு முன்னரே ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அல்லது ஏற்பாட்டில் சிறிது குறை இருந்தாலும் எது இருக்கிறதோ அதை வைத்து நாம் நிவர்த்தி செய்துவிட்டு துஆக்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ஒரு நாளில் ஒரு இஃப்தாருடைய நோன்பு திறக்கும் நேரத்திலே அந்த துஆவை நாம் விட்டுவிட்டால் நாம் ஒரு சாதாரண விஷயத்தை விடவில்லை, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனையை நாம் விட்டு விட்டோம், இழந்து விட்டோம் என்று ஒரு நிலை வந்துவிடும். அதே போல இதே துஆக்களும் பாவ மன்னிப்பும் சஹருடைய நேரத்தில் இருக்க வேண்டும். சஹருடைய நேரம் என்பது மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த நேரத்தில் நம்முடைய பாவ மன்னிப்பு பிரார்த்தனைகள் எல்லாம் நாம் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கக்கூடிய அந்த நேரம், நல்ல மக்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய அந்த நேரம், அந்த சஹரை நாம் துஆக்களை விட்டுவிடக் கூடாது. அதே போல நமக்கு கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டும் துஆ செய்து கொண்டுமே நம்முடைய நேரத்தை நாம் கழிக்க வேண்டும். அடுத்தபடியாக நாம் நம்முடைய பொருளாதார பங்கீட்டில் ரமலானிற்கு மகத்தான இடம் தர வேண்டும். அது வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் மாதமாக அது திகழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலே தர்மம் செய்வார்கள். அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரக்கூடிய அந்த நேரத்தை ஓதும் போது அதிகமாக வாரி வாரி சுழற்றி அடிக்கக்கூடிய காற்றை போன்று ரமலானை செல செலவழிப்பார்கள், தர்மம் செய்வார்கள் என்று நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். அப்படியானால் நாம் இந்த ரமலானில் செலவழிப்பதற்கென ஒரு தொகையை நாம் ஒதுக்க வேண்டும். அந்த தொகையுடைய எண்ணிக்கை என்ன என்று நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தொகை பத்து ரூபாயாக இருக்கலாம், நூறு ரூபாயாக இருக்கலாம், ஒரு லட்சமாக இருக்கலாம், ஒரு கோடியாக இருக்கலாம், எவ்வளவாக இருக்கலாம். நம்மால் இந்த ரமலானில் என்ன செய்ய முடியும் என்ற முடிவு எடுக்கப்பட வேண்டும். நூறு ரூபாய் முடியுமா? இருநூறு முடியுமா? ஐந்து ரூபாய் முடியுமா? எவ்வளவு முடியும்? உங்களுக்கு எவ்வளவு முடியும் என்று உங்களை படைத்த உங்களுடைய ரப்புக்கு நன்கு தெரியும். எனவே எவ்வளவு முடியும் என்ற ரீதியில் நாம் ஒரு முடிவு செய்து அந்த தொகையை நாம் ஒதுக்க வேண்டும். ரமலானில் வாரி வழங்க வேண்டும். குறிப்பாக ஜக்காத்து கொடுக்கக்கூடிய மக்கள் ரமலானை ஜக்காத்துடைய மாதமாக ஆக்கிக் கொள்கிறார்கள். மார்க்கத்தை பொறுத்தவரை ஜக்காத் ரமலான் மாதம் தான் ஜக்காத்துடைய மாதமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற கட்டளை இடப்படாவிட்டாலும் மக்களே ஒரு முடிவு செய்து கொண்டார்கள், ரமலானுக்கு ரமலான் நாம் கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று. அல்ஹம்துலில்லாஹ், அது மார்க்கத்தில் தடை ஒன்றும் இல்லை. ஒரு மாதம் வருட வருடம் கணக்கு பார்த்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று. அந்த அடிப்படையில அவர்கள் ஜக்காத்தை கொடுப்பவராக இருந்தால் ஜக்காத்துடைய தொகை எவ்வளவு, சதக்காவுடைய தொகை எவ்வளவு, இதெல்லாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதற்குரிய திட்டமிடல் வகுக்கப்பட வேண்டும். அதே போன்று உறவினர்கள் அந்த ஜக்காத்திலும் அந்த தர்மத்திலும் முதலிடம் வகிக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். மிக முக்கியமான ஒரு அம்சம். யாருக்கோ ரமலானில் நாம் தர்மம் செய்து கொண்டிருக்கோம், ஆனால் நம்முடைய இரத்த பந்த உறவுகள் எல்லாம் கஷ்டத்தில் இருந்து கொண்டிருப்பார்கள். ஒரு சில மன உளைச்சல்கள், சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட உறவு முறை பேணுவதை நாம் இந்த ரமலானில் கடைபிடித்தே தீர வேண்டும். அவர்களுக்கு நம்முடைய உதவியை நாம் சென்றடைய செய்ய வேண்டும். நம்முடைய உதவி மூலம் அவர்கள் இந்த ரமலானில் சந்தோஷப்பட வேண்டும். நம்முடைய உதவிகள் அவர்களுடைய மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையிலே அது அமைக்கப்பட வேண்டும். அதே போல நம்முடைய தர்மத்திலே முக்கியமான ஒரு அம்சமாக நம்முடைய ரமலான் பட்டியலிலே இஃப்தார், நோன்பு திறக்கும் நிலை, நோன்பு திறக்கும் ஒரு விருந்து ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். இது அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பகுதிகளிலே ஒரு மகத்தான பழக்கம் கடைபிடிக்கப்படுகிறது. பள்ளிவாசலில் கஞ்சி காய்ச்சக்கூடிய, நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யும் ஒரு சூழல் இருக்கிறது. அதற்காக நாம் பல நிலையில் பொருளாதாரத்தை செலவு செய்கிறோம். அதை நாம் இன்னும் அதிகப்படுத்த வேண்டும், அதை நாம் இன்னும் முறைப்படுத்த வேண்டும். அது அல்லாமல் நம்முடைய வீடுகளில நாம் நோன்பு திறப்பதற்குரிய ஒரு சூழலை நாம் ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் நோன்பாளிக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்கிறாரோ அவருக்கு நோன்பு வைத்த கூலி இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நோன்பாளியுடைய கூலி, அதில் அவருக்கு எந்த நோன்பு திறப்பவர்களுடைய கூலி குறைக்கப்பட மாட்டாது. இருந்தாலும் இவருக்கும் நோன்பு திறக்கும் கூலி கிடைக்கிறது. பத்து பேருக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்தால் பத்து நோன்பு நோற்ற கூலி கிடைக்கிறது என்ற ரீதியில நம்மால் எவ்வளவு இதற்காக உதவ முடியுமோ அவ்வளவு நாம் உதவ வேண்டும். குறிப்பாக நம்மை சுற்றி உள்ள கிராமங்களில் பேரித்தம்பழம் வாங்குவதற்கு கூட காசு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கஞ்சியை பார்த்து நினைத்து பார்க்கவே முடியாது. ஏதோ ஓரிரு கஞ்சி காப்பு காய்ச்சி கொண்டிருப்பார்கள். அதுபோன்று சுற்றுப்புற கிராமங்களில் ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில், புதிதாக இஸ்லாத்தில் தழுவியவர்கள் வாழக்கூடிய பகுதிகள் எல்லாம் நாம் கவனத்தில் எடுத்து அந்த பகுதிக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்து நோன்பு திறப்ப இந்த வருடத்திலே நான் எத்தனை பேருக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்ற ஒரு பட்டியல் இன்ஷா அல்லாஹ் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய பட்டியலாக அது இருக்க வேண்டும். அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதே போல செல்வந்தர்கள், அல்லாஹ் யாருக்கு வாய்ப்பு வசதியை தந்திருக்கிறானோ அவர்களெல்லாம் உம்ரா செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரமலானில் செய்யக்கூடிய உம்ரா ஹஜ்ஜுக்கு சமமானது என்றார்கள். மற்றொரு அறிவிப்பிலே என்னோடு ஹஜ்ஜு செய்வதற்கு சமமானது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சிறப்புக்குரிய உம்ரா ரமலான் மாதத்தில் நாம் செய்ய சக்தி உடையவர்கள் அதை நிறைவேற்றுவதில் நாம் தயங்கக்கூடாது. அதில் இவ்வளவு காசு செலவழியுமே என்று நாம் நாம் தயங்கி நிற்கக்கூடாது. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வதற்கு அல்லாஹ் அந்த பகரத்தை ஏற்படுத்தி தருவான். அதை அல்லாஹ் குறைய விட மாட்டான். பரக்கத்தை அல்லாஹ் தருவான். ரப்பின் மீது தவக்கல் வைத்து அல்லாஹ்வுடைய வீட்டை தரிசிக்கக்கூடிய, அங்கு சென்று இபாதத்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய பாக்கியத்தை முஸ்லிம்கள் அனைவருக்கும் தர வேண்டும். அதே போல நம்முடைய பள்ளி வாயில்களில் நாம் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். பத்து நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். லைலத்துல் கத்ரை தேடி அந்த நாட்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியில் கழித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்ததை போன்று நாமும் ரப்புக்காக அர்ப்பணித்து உலக அலுவல்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு பத்து நாட்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் ஒதுக்க முன்வர வேண்டும். எத்தனையோ பல தொழில்துறையில் ஈடுபடுபவர்கள் அதற்காக வேண்டி எத்தனையோ பல மாசங்கள் ஒதுக்கி செல்வதை பார்க்கிறோம். ட்ரைனிங்காக செல்கிறார்கள், இன்னும் பல பயிற்சிகளுக்காக செல்கிறார்கள், கொள்முதலுக்கு செல்கிறார்கள், முதலீட்டிற்கு செல்கிறார்கள். எத்தனையோ பல நிலைகளில் நாம் நம்முடைய நேரத்தை ஒதுக்கி கொண்டுதான், உலகத்திற்காக ஒதுக்கி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் நம்மை அனைத்து உலக அலுவல்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ரப்புக்காக தனிமையில் உட்காரக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏன் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று அனைவரும் சிந்திக்க வேண்டும். வருத்தத்தக்க விஷயம் என்னவென்றால், நம்முடைய தமிழகத்திலே எத்தனையோ பல பள்ளி வாயில்கள் ஏத்திகாப் இருக்கிறார்கள். யார் தெரியுமா?
அந்த முஹல்லாவில் இருக்கக்கூடிய ஒரு ஏழைகள், அவரை வேலை கூலிக்கு வேலைக்கு செல்லக்கூடியவராக இருப்பார். அவரை அழைத்து வந்து நீங்கள் பள்ளியில் ஏத்திகாஃப் இருங்கள், பத்து நாள் உங்களுக்குரிய அந்த செலவினத்தை நாங்கள் தந்து விடுகிறோம் என்று சொல்லியெல்லாம் ஏத்திகாஃப் இருக்க வைக்கிறார்கள். ஏன்? பள்ளி என்றால் கண்டிப்பாக அங்கு ஏத்திகாஃப் இருக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் அந்த பாவம் அனைவருக்கும் சென்றுவிடும் என்ற நம்பிக்கையிலே செய்கிறார்கள். அந்த நம்பிக்கை சரியா தவறா என்ற சர்ச்சைக்கு நான் செல்லவில்லை. கேட்கக்கூடிய கேள்வி என்ன? அல்லாஹ்வுக்காக பத்து நாட்கள் அர்ப்பணிக்கக்கூடியவர்கள் இந்த முஹல்லாவில் யாருமே இல்லையா? அல்லாஹ் நாடி ஒரு சோதனையை அந்த பகுதியிலே தந்துவிட்டால் எத்தனை மாதங்கள் அவதிப்படும் ஒரு சூழல் ஏற்படும். ஒரு பாதிப்பு, பூகம்பம் என்ற ரீதியிலோ நிலநடுக்கமோ பஞ்சமோ ஏதோ ஒன்று ரப்பு அந்த துன்பத்தை தந்துவிட்டால் அதில் எத்தனை மாதங்கள் எத்தனை வருடங்கள் நாம் அல்லோலப்பட்டு திரிவோம். இதையெல்லாம் நாம் பயந்து கொண்டு அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்க நாம் முன்வர வேண்டும். அதே போல முக்கியமான ஒரு அம்சமாக லைலத்துல் கத்ரை எப்படி நாம் பயன்படுத்த போகிறோம், லைலத்துல் கத்ர் இரவை எப்படி ஹயாத்தாக்க போகிறோம் என்ற ஒரு திட்டத்தை நாம் வகுக்க வேண்டும். அந்த திட்டத்திலே இருபத்தி ஏழாவது நாள் என்று மட்டும் நாம் முடிவு செய்து விடாமல் ஒற்றைப்படை இரவுகள் முழுக்க இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய ஐந்து இரவுகளும் நாம் இரவு விழித்து வணங்க வேண்டும். அதற்கான நாம் திட்டமிடுதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல ஜக்காத்துல் ஃபித்ர், ஃபித்ரா தர்மத்தை முறையாக பங்கிடுவதற்கான திட்டமிடல் வேண்டும். அதே போல ஒழுக்க ரீதியில பாவ மன்னிப்பு தேட வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இப்படியில் யாரேனும் சண்டைக்கு வந்தால் கூட நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன், நான் நோன்பாளி என்ற ரீதியிலே ஒதுங்கி கொண்டோமா அல்லது சண்டையிட்டோமா என்ற நிலையில் அவன் ஒழுக்க நடவடிக்கையை கூட எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற திட்டமிட அவனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் ரமலானில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள். அந்த அமல்களை நாம் ஒரு முறைப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் பரிசீலிக்க வேண்டும். நான் இன்று நோன்பு நோற்றேனா? நான் இன்று இரவு தொழுதேனா? நான் இன்று குர்ஆன் ஓதினேனா? எவ்வளவு ஓதினேன்? எதிலிருந்து எதுவரை? இப்படி ஓதினால் இந்த ரமலானில் முழுமையாக ஒரு தடவையேனும் முடித்துவிட முடியுமா? நான் இன்று தர்மம் செய்தேனா? இன்று நான் இஃப்தாருடைய நேரத்தை முறைப்படுத்தினேனா? இன்று இஃப்தாருக்காக நான் எத்தனை பேருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்ற ரீதியில நான் இன்று பொறுமையை கடைபிடித்தேனா? இன்று நான் என்னோடு சண்டைக்கு வந்தவரிடத்திலே நோன்பாளி எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த அடிப்படையில் என்னுடைய நடவடிக்கை இருந்ததா? பாவங்களிலிருந்து இன்றைய முழுக்க நான் தவிர்ந்திருந்தேனா என்ற ரீதியில தினந்தோறும் அவன் தன்னை பரிசீலிக்க வேண்டும். தினந்தோறும் பரிசீலித்து பார்க்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இப்படி ஒரு மனிதன் பரிசீலிக்க ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக இந்த ரமலான் சென்ற ரமலானை போன்று இருக்காது.
பெரும் மாற்றம் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மகத்தான திருப்தி இருக்கும். நான் என்னை சீர்படுத்திக் கொண்டேன், நன்மையை தேடிக்கொண்டேன், பாவ மன்னிப்பை ஏற்படுத்தி கொண்டேன், அல்ஹம்துலில்லாஹ், நான் என்னை விட நாளை நான் அதிகரிக்க வேண்டும், அந்த நாளை விட அதற்கு அடுத்த நாள் சிறப்பானதாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமினுடைய வாழ்க்கை, ஒரு நாளுடைய வாழ்க்கை அல்லாஹ் அவனுக்கு தருகிறான் என்றால் அவன் நேற்றைய தினத்தை விட இன்றைய தினத்தில் நல்லதை அதிகரிக்க வேண்டும். அவன் அந்த தினத்திலே பாவ மன்னிப்பை மேற்கொள்ள வேண்டும். எதனால்? இதுதான் மூமினுக்கு அல்லாஹ் ஒரு நாள் வாழ்க்கையை தருவதின் நோக்கம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நோக்கத்தை நாம் ரமலானில் மிக கண்ணும் கருத்துமாக அடைந்து நல்லறங்களை நாம் செய்ய வேண்டும். ஆக திட்டமிடுவோம், ரமலானை முறைப்படுத்துவோம். இன்ஷா அல்லாஹ் ரமலான் நம்மை விட்டும் பிரியும் போது நாம் பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக, சொர்க்கத்திற்கு வாரிசார்களாக, நன்மைகளை சுமந்தவர்களாக, அல்லாஹ்வின் திருப்திக்குரியவர்களாக நாம் மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் வாய்ப்பளிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.